இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும்? இப்னு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமான அடிமை, சுதந்திரமானவர், ஆண், பெண், பெரியவர் மற்றும் சிறியவர்கள் மீது நோன்பு பெருநாள் தர்மமாக ஒரு சாவு கோதுமை அல்லது ஒரு சாவு பேரீச்சையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியாக்கினார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி. இது பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இன்னும் சுதந்திரமான ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட ஆண்கள், முஸ்லிம்கள், பெண்கள் எல்லோருக்கும் எல்லோருக்கும் இது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஆளுக்கு, நம் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு இரண்டரை கிலோ அரிசி அல்லது பருப்பு இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்திலே நான்கு நபர்கள், கணவன் மனைவி இரண்டு பிள்ளைகள் இருந்தால் நான்கு பேர் வைத்து இரண்டரை கிலோ இரண்டரை கிலோ இரண்டரை கிலோ இரண்டரை கிலோ பத்து கிலோவாக நாம் கொடுக்க வேண்டும். இந்த அமல்களை நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன்பாக செய்துவிட வேண்டும்.